மிளகா அள்ளிட்டு
ஒரு பக்கமாக நெய் விட்டு சில்லற காசு இருந்தால் ஒரு ரூபா முடிஞ்சுக்க. ஜிவால ஜிவர்வே ஹரால் தம்ஸ்டே பிரத்யங்கரே சம் ரீம் ஹூம் பட் ஸ்வாஹ. நெய் விடுப்பா. பல்ஜிவால ஜிவர்வே ஹரால் தம்ஸ்டே பிரத்யங்கரே சம் ரீம் ஹூம் பட் ஸ்வாஹ. எய்வினை செய்வினை மாந்தி சக்தி சூதுகள் சூழ்ச்சிகள் போட்டிகள் புறாமைகள் உனக்கு நிகர் உண்டோ தாயே பிரத்யங்கரா, உனக்கு நிகர் உண்டோ உலகில் பிரத்யங்கரா, உன்னால் ஆகாது ஒன்றுமில்லை பிரத்யங்கரா, உன்னால் முடியாது ஒன்றுமில்லை பிரத்யங்கரா, உன்னடியே வசமாக வேண்டும் பிரத்யங்கரா, உன்னடியே வசமாக வேண்டும் பிரத்யங்கரா, உன்னடியே வசமாக வேண்டும் பிரத்யங்கரா, எட்டோருக்கும் கற்றுக்க உடைப்பவளே பிரத்யங்கரா, குலதெய்வ வழிபாடும் உன்னுடைய ஆசீர்வாதம் குடி வருவாய் பிரத்யங்கரா, ஜெய ஜெய் பிரத்யங்கரா. அஷ்டோர்துக்கு பலரும் அஷ்டோர்துக்கு பலரும் சப்த கன்னிமார்களும் தாயே ஜெய் பிரத்யங்கரா, முக்கோடி முக்கோடி தேவர்களும் பிரம்ம ரிஷிகளும் தாயே பிரத்யங்கரா, அன்னையே பிரத்யங்கரா, அதனால காளியே பிரத்யங்கரா, எல்லாம் நீயே, சர்வம் நீயே, சகலம் நீயே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. அண்டி வரும் பிணையெல்லாம் அண்டி வரும் வினையெல்லாம் அடியோடு வெறுக்க வந்தவளே பிரத்யங்கரா, நவரக தோஷமெல்லாம் நவரக தோஷமெல்லாம் உன்னை வழிபட்டாலே போதுமம்மா பிரத்யங்கரா. அஷ்டோரு லட்சுமியெல்லாம் அம்மா நீ உத்தரவு போட்டு விட்டால் ஓடி வரும் பிரத்யங்கரா, என் இல்லத்தை நாடி வரும் பிரத்யங்கரா. குலதெய்வம் கூடி வரும் அம்மா, குலதெய்வம் கூடி வரும் அம்மா, முன்னோர்கள் ஆசையும் கூடி வரும். மூலமே பிரத்யங்கரா, சிவனின் அம்சமே பிரத்யங்கரா, நெற்றிக்கண் கொண்டவளே பிரத்யங்கரா, ஜுவாலையிலே எழுபவளே பிரத்யங்கரா, அம்மா ஜுவாலையில் எழுபவளே பிரத்யங்கரா, சிம்மக ரூபிணியே பிரத்திங்கரா, சிங்கத்தில் அமர்ந்தவளே பிரத்திங்கரா, நீ சினங்கொண்டு வந்தாலே அம்மா, நீ சினங்கொண்டு வந்தாலே அம்மா, சினங்கொண்டு வந்தாலே அம்மா, நல்வினையும் ஆகும் அம்மா, தீவினையும் போகும் அம்மா. நல்வினையும் ஆகும் அம்மா, தீவினையும் போகும் அம்மா. தாயே, ராகு காலத்திலே அம்மா பூஜையும் செய்தாலே.